மட்டக்களப்பு நகரில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாநகர சபையின் வேட்பாளரும் ஊடகவியலாளருமான சிவபாக்கியநாதனின் தேர்தல் பரப்புரை அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் பத்தாம் வட்டார வேட்பாளரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவபாக்கியநாதனின் அலுவலகமே திறந்து வைக்கப்பட்டது. வேட்பாளர் சிவபாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த அலுவலக திறப்பு விழாவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா சிறீநேசன், டாக்டர் ஏ ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டதுடன் பரப்புரை கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் டி சரவணபவன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் செயலாளர் கே துரைராஜசிங்கம், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சரி கொண்டுவா விஜய்.
வாங்க, உங்களோட கையால கொடுத்துங்க. சரியா? ரைட். சத்தம் போல நான் கொண்டு போவேன்.
மிக்கமாக உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்து ஒரு சின்ன ஒரு
மயூரன், வவுணதீவுக்கு போற அவசரத்துல இங்க வரையிலாம நிக்கிறீங்க என்ன?
எங்க வவுனி கவுண்டிங் ஏஜென்ட் கொடுக்குறாங்க, ரிலீஸ் பண்றாங்களா? நேரத்துக்கு போனா தானே அவ்வளவு தெரியும்.
எப்ப இனி ஒட்டோ நான் சொல்றாங்களோ
அந்த
நாங்க என்னத்தை
உங்களோட பொய் உங்களோட ஆதரவோட ஒட்டுறோம்.